கிடையாது. ஆகினால் உங்களுடைய நகைகள் அனைத்தும் கொடுத்தாலும் உங்களுக்கு விடுமுறை, இல்லை என்றால் வழி கிடையாது.
முடியாது முடியாது முடியாதுங்க.
எங்க எங்களோட அழகான பெண்கள் அது வர பாருங்கள்.
அப்ப இப்படியே உதவாங்க சாவு.
டேய், அழகான பெண்கள், அழகான பெண்கள்.
எங்க? ஐயோ பிரியா பிரியா அது
டேய், அழகான பெண்கள் வர்றாங்க.
ஆயகாலம் எங்க விட்டோம்?
ஆனால் எந்த பெண் வந்தாலும் நம்ப மாட்டேன். ஏன் கேட்டேன்? ஓ, அம்பளைங்க மாட்டேன், நம்பவே மாட்டேன்.
ஆ புஷிக்கும்
ஏன்னா பார்த்தா பொம்பளைங்க உண்மை ஏமாத்துறாளுங்க, நம்மளை ஏமாத்திட்டு ஓடிடுவாளுங்க.
அங்க பிடிக்காதே.
இதோ பாருங்க, அதோ வராங்க பாருங்க, அழகான பெண்கள்.
எங்க எங்க எங்கடா
அதோ அதோ அதோ.
எங்க அதே நம்பு.
எங்கடா எங்கடா பெண்களா, அழகான பெண்களா?
எங்க?
வாரா வாரா வாரா.
இல்லையா?
ஏண்டா எங்க அப்படியே போயிடுறியா?
நான் நாட்டுல
ஏய் சை வாங்க.
I miss Kusumi.
ஏய் வாடா. ஏய், அழகான பெண்களை
இங்க பாருப்பா, எஜமா எங்க அவனுங்க?
ஏண்டா இவ்வளவு காணும்னா நம்மளை ஏமாத்திட்டு போயிட்டாங்களா?
எங்க? ஆ பலாப்பழம் இடியாப்பே இடியாப்பே அது மெட்டா மித்திரி பார்த்தா இடியாப்பே.
ஏய், ஓட்ட விடு.
ஏய், எங்க போவாளுங்க?
அவங்க எங்க போவாளுங்க? இந்த அமரபுரி நாட்டு நாட்டு குடிமக்கள் அமரபுரி நாட்டு அரண்மனையில இருப்பாங்க.
ஆ ஆ ஆ 6 மணி
வாடா வாடா.
சபரிமலை தீவுக்கு லிகிதம் கொடுத்து அனுப்பிய காவலெடுத்து கப்பப்பணம் இதுவரை வரவில்லை. யாருமே இவ்விடத்தில் காணவில்லை. நாட்டிய நங்கையிலே அனுப்பினேன் நந்தவனம், அவர்களும் காணவில்லை. உடனிருக்கும் காவலர்களையும் காணவில்லை. எங்கே போனார்கள்?
மன்னா ஆபத்து மன்னா, மன்னா ஆபத்து மன்னா, ஆபத்து மன்னா.
உங்களுக்கு ஆபத்தா?
என்ன நடந்தது?
யாரால் உங்களுக்கு ஆபத்து?
உங்களுக்கு என்ன நடந்தது? ஏன் உங்களுக்கு ஆபத்து? நந்தவன சென்றீர்கள், மலரெடுத்து மலரெல்லாம் பறித்தீர்கள்.
ஆமா சுவாமி,
யார் வந்து உங்களை செய்தது?
அண்ணா, விஷக்கொடி பாவையால் எங்களுக்கு ஆபத்து மன்னா.
அப்படியா?
மறுபடியும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீங்கள் போய் புறப்படுங்கள்.
அப்படி ஆகட்டும் சுவாமி.
ஏய், இதுதான் அமரபுரி நாடா?
அம்மா
பார்த்தாயா? வாடா.
சொல்லு. ஹலோ ஹலோ, I am S Kusumi.
யாரா யாரா? ஏய், ஹலோ, எஸ்கியூஸ் மீ.
உங்க பொண்ணு தான் ஃபோன் பண்ணிக்கிட்டு.
யாரு யமுனா?
உங்க பொண்ணு. ஆ ஹலோ, எங்கம்மா கிரியா?
என்ன கேக்குறா? கேக்குறா என்னடா?
சாமான் போட்டுக்கிறியா?
டேய் டேய், என்ன?
யார் யாரியா? ஓ, இந்த மினிமாவா நீயுமா பள்ளிக்கூடம் போல?
ஆ, ஐயா,
ஆயா பாய், எப்படிம்மா அவனை கூட்டி சொல்லி செருப்பு தடிக்காமா அவனா?
யாரடா? டேய்,
ஏம்மா சூகுடு போட்டுன்ட்டானா?
ஐயோ, டேய் டேய் டேய்,
நெகிழி போட்டுன்ட்டானா?
பாய்வீங்களோ?
டேய் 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 டேய், என்ன போன்ல பேசுகிற, யார்கிட்ட பேசுகிற, என்ன கேக்குறாங்க?
உங்க பொண்ணு சாமான் போட்டுக்குதான்,
டேய் சை, மல்லிகை சாமான்.
மல்லி சாமான் வாங்கிக்குதான், மல்லிகோட போலியான்னு கேட்டேன்.
பள்ளிக்கூடம் போனேன்னு கேட்டேன்.
எங்க அப்பா தான் என் லோயினு பூவை போட்டுக்குதான் சொல்றாவா.
டேய், இது யாரா இப்ப கேட்டாங்க?
ஆ
இது யார் இப்ப கேட்டாங்க?
1 3 4 I'm 44 I'm 6 5 3 4. Hello hello, அப்பா எங்கிறா? இந்த சூரவாச பையன் நச்சுக்கிறேன் பா, சும்மா சும்மா நானுக்கு என் அம்மா இப்போ நான் போட்டிக்கிட்டு உங்க வீட்டு எப்பமா அப்பா பண்றேன் வர அப்பா போன் பண்ணா அப்ப நம்ம மீட் பண்ணா வரும்போது ஒரு கோட்டு மட்டும் வாங்கி அப்பா வந்து நான் போட்டுக்கிறேன்.
எதுல இருக்கிறீங்களோ இல்லையோ, குவாட்ரு குவாட்ரு குவாட்ரு.
ஆ ஹலோ ஹலோ
ஐ ஐ போடா, லவ் பண்ணியா? ஏய் பார்த்தாயா, வந்து அடுத்து விட்டு அமராவதி நாடு. இந்த அமராவதி நாட்டிலே அமரேச மன்னன் அமர்ந்திருப்பார்.
ஆ
நான் வந்திருப்பதாக போய் திருவிழா போல அவங்க.
I am Mr.
ஏய், யாரடா நீ?
யாருடா நீ?
எங்கிருந்து வர?
யாருடா நீ?
யாரடா நீ?
நானா இந்த ஊருக்கு ஏவல்.
ஊருக்கு ஏவலா?
ஆ
ஊருக்கு ஏவலும் இங்க என்ன வேலை?
ஆனா ஓனா இந்த இடத்த நான் சுத்தி பார்க்க வரேன்.
அப்படியா?
நாலு பெண்மணிகள் மீட் பாருங்க. நெக்ஸ்ட் சிரிப்பு ரொம்ப
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
சரி, உன் கூட யார் வந்திருப்பது?
ஏன் நிஜமா?
உங்க எஜமான் வந்திருக்காரா?
ஆ வெளியே இருக்கிறார்.
எங்க இருக்கிறா? வெளி இருக்கிறாரா? வெளிக்கு இருக்கிறாரா?
கழட்டி வந்து மொந்து பார்.
கம்நாட்டி கம்நாட்டி கம்நாட்டி, எங்கே அவன் வர சொல்.
ஏய், நான் வந்திருப்பேன் தெரிஞ்சது. நான் என்ன வீணா பேசிட்டேன் அவங்க.
நிஜமா நான் வந்திருப்பேன்.
ஏம்பா, நீ வந்திருப்பியா?
நான் வந்திருப்பேன். ஆ
எங்க வந்திருப்ப?
அங்க யாரும் பார்க்கல. புதுசா ஆரம்பி
நான் வந்திருக்கிறேன்,
நான் வந்திருப்பேன்.
இப்பதான் வராங்க எல்லாரும்.
அவ்வளவுதானே.
புதுசா ஆரம்பி,
வந்தாயா?
ஆ ஆ ஆ
உணவு உண்டாயா? நன்றாக தூங்கினாயா? கொஞ்ச நேரம் போய் உட்கார்ந்து படு.
புதுசா ஆரம்பிக்கணும். வா,
ஏய் ஏய் ஏய்,
என்னாச்சுமா?
என்ன போய் அவனை கேட்டா அவன் என்ன சொன்னான்? ஏன் போய் பார்த்துக்கிறாங்க?
நான் வந்திருக்கிறேன்.
நீ வந்து நான் வந்திருப்பேன் சொன்ன போடா.
நான் வந்திருப்பேன்.
டேய், நீ வந்திருப்பது எனக்கு நன்றாக தெரிகிறது. ஒரு புறமாக அமர்ந்து உணவு சொல்லணும்.
நான் தான் சொல்லுவேன்மா.
ஏய், சத்த சீவு ஆளக்கூடிய இந்த விஷக்குடிடா,
யார் சீக்கிரமா ஆரம்பிக்க சொல்லுங்க.
சத்தத்தில் ஆளக்கூடிய விசக்குடி,
விஷக்குடி தீவு ஆளக்கூடிய விஷக்குடி வந்து சொல்லப்பா.
சத்தியில் வைத்த ஆளக்கூடிய விசக்குடி வந்திருக்கிறார்.
கபிலாய மலை பகுதியிலே இருக்கக்கூடிய சத்தியபுரி நாட்டை ஆளக்கூடியவனா
ஆ ஆ
விஷக்கோடியா? அவனைத்தான் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆ
எங்கே
அந்த விட்டுக்கொடி அவன் எங்கே எங்கே?
தாய் விஷக்கொடி,
ஏய்,
அமராவதி நாட்டிற்கு வந்ததே பெரும் பாடு உனக்கு.
பெரிய பாடு.
இருந்தாலும் எங்களுக்கு சேர வேண்டிய பேரரசுக்கு சேர வேண்டிய கப்பப்பணத்தை ஏழா 3 ஆண்டுகளாக கட்டினது.
ஏய் அமரேச மன்னா, நீ பேரரசன், நாங்கள் சிற்றரசன். ஆகினால் நான் உனக்கு கப்ப பணம் செலுத்த வேண்டுமா?
தமிழாய் மயில தீவிலே இருக்கக்கூடிய நீங்கள் எனக்கு வருஷம் வருஷம் கட்டி ஆக வேண்டும்.
குடி எதற்கு கட்டணம்? ஏண்டா கட்டணம் வட்டி?
பேரரசனுக்கு சிற்றரசு கட்டி வருவாங்க.
எதற்காக கட்டணம் வட்டி? உழைப்பவர் நாங்கள். ஆகியனால் உனக்கு வட்டியும் கட்ட முடியாது. இன்று முதல் உனக்கு நான் அடிமை அல்ல.
நீ இருக்கக்கூடிய அந்த நாடே உனக்கு கொளுத்தி தீயிட்டு விடுவேன். மரியாதையாக சொல்லுகிறேன், கப்பப்பணம் செலுத்த முடியுமா?
நீ அழுத்தினாலும் மிரட்டினாலும் உனக்கு கப்ப பணம் வரி செலுத்த முடியாது.
செலுத்த
இன்று முதல் நீ தாண்டா எனக்கு அடிமை,
உனக்கு நான் அடிமையா?
நீ தாண்டா அடிமை.
எத்தனையோ நாட்டை சிற்றரசுகள் எனக்கு பயந்து கப்பப்பணத்தை செலுத்திக் கொண்டிருக்கிறார். 3 ஆண்டுகளாக உங்களை விட்டு வைத்தேன். எப்பொழுது வருவீர் வருவீர் வழி வைத்திருந்தேன். வந்து விட்டாய், நீ அழிய போவது நிச்சயம். டேய், உன்னால் கட்ட முடியுமா முடியாது?
வாங்கம்மா. உனக்கு வீரம் இருந்தால், விவேகம் இருந்தால், ஆற்றல் இருந்தால், அறிவு இருந்தால், வாடா,
ஒழிந்தான் விஷக்கொடி, கப்ப பணம் கட்ட மறுத்தான். இவனுக்கு அண்ணன் ஒருவன் இருக்கிறான், அவனையும் கொண்டு சாய்க்கிறேன். நாய் பைரவா மறந்தா.
என்ன தர்மியோ தம்பியோ சொல்லிருக்கான். சமருக்கு சென்றவன் இன்னும் வரவே இல்லை. சரி, என்ன ஆச்சுன்னு தெரியவில்லை. நான் வருகிறானே. ஏய், ஏடா முக்காடு போட்டுற?
வா. முக்காடு எதுக்கு போட்டுன்னு வரணும்? அங்க என்ன நடக்குது தெரியுமா?
ஏய், நான் அதாவது நீ தம்பியும் எங்க போனீங்க?
ஆமா, எல்லா நாடும்.
சமருக்கு போனீங்கல்ல?
ஆமா, சமரம் என்ன மாதிரி நடக்குது தெரியுமா? நெருப்பு தேவேந்திரன் இருக்கா?
ஏய், அட பாவி, அமரபுரி நாட்டு மன்னனுக்கும்
ஓ, அமராவதி நாட்டு மன்னர் உன் தம்பிங்க நெருப்பு போல பறக்குது, அண்ணல் பறக்குது.
சண்டை அனல் பறக்குது. ஏய், என் தம்பி எப்படிப்பட்டவன்?
அதை ஏன் கேட்கிற? உன் தம்பி எப்படி தெரியுமா?
வீராதி வீரன்.
சூராஜ் சூரா.
ஆமா,
உன் தம்பி அடிக்கவே முடியாது. அவர் அடிக்க, இவர் அடிக்க, ரெண்டு பேரும் அடி அடி அடின்னு அடிக்கிறாங்க.
அடிக்க
ஆனா உன் தம்பி விடல, விடவே இல்ல, விடல.
விடமாட்டான், விடமாட்டான்.
யாரு அவரு? சிங்க குட்டியாச்சு அவரு.
தம்பி என்ன தங்க கம்மியாயிடுச்சு.
தங்க கம்பி அடி அடி பொழந்து அடிக்கிறாரு. பொழந்து எடுத்தாரா இல்லையா? அவர் என்ன பண்ணாரு தெரியுமா?
என்ன பண்ணாரு?
அந்த இந்திரங்கிறாங்க தெரியுமா? தேவேந்திரன். ஓ,
அமர அதுதான் ஏதோ ஒரு ஞாபகத்தை சொல்லிட்டேன்.
அதே சொல்லுது.
அமராவதி நாட்டு மன்னர் அவரு இவரு நெருப்பு வந்தத தம்பி எடுத்தாரு வாழ.
வாழ
ஆமா, அவர் யாரு? அவரு சிங்கக்குட்டி இல்ல?
சிங்கக்குட்டி.
ஆமா, அவரு வாழ எடுக்க இவரு வாழ எடுக்க ஓங்கி குத்துறாரு பாரு, செத்துட்டாரு.
நாட்டு செத்துட்டானா?
செத்துட்டாரா? அது செத்தது யாரு தெரியுமா?
யாரு?
அந்த கம்பியை போய் நான் பிடிக்கலான்னு போனா உங்க தம்பி செத்து போய்க்கிறாரு.
ஐயோ தம்பி, ஒரே ஒரு தம்பி, ஒப்பற்ற தம்பி, பாசமுள்ள தம்பி வந்தேனே, வணக்காமொழி சார வந்தேனே தம்பி, பலவித எனது தம்பி, பலாசிரமாய் நின்ற தம்பி, கலை பல செய்த தம்பி, கண்மணியாய் தம்பி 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 வைத்தா தம்பி, ஒரே ஒரு தம்பி, ஒப்பன தம்பி, பண்புள்ள தம்பி, பாசமுள்ள தம்பி, என்னோடு இருப்பது நினைத்தேனே, என்னை விட்டு பிரிந்து விட்டாயே தம்பி. என்னை விட்டு நான் எப்படி வாழப்போகிறேன்? இந்த உலகத்தில் நான் எப்படி வாழப்போகிறேன்? நீ இருக்கின்ற தருவாயில் அம்மா என்று அழுதாயோ.
வரல எடுக்கலப்பா.
தம்பி உடையா படை கெஞ்சான்னு சொன்னார்களே, அப்படி தம்பி இருப்பார் என்று பார்த்தேன்.
பா மைக்காண்ட பாடுனா பரவாயில்ல. தலைவா
இப்பொழுது சொல்லுகிறேன்,
மைக்காண்ட பாடு. குரலு கேட்கலன்னு எல்லாம் கிளம்பி போறாங்க.
உட்காரு உட்காரு, மழையில உட்காரு,
சுத்தமா வாய்ஸ் வரலன்னு போறாங்க. எதுக்கு இவ்வளவு நேரம் அவங்க பாடினாங்க, மைக்ல கேட்டுச்சு இல்ல.
மழையில உட்காருமா.
இப்பொழுது சொல்லுகிறேன், அந்த கொடிவனை அழிக்கிறேன். பிறகு வந்து
அடித்தான் தம்பி விஷக்கொடி. எப்படியும் அந்த அண்ணன் தம்பி இருந்த செய்தி கேட்டு இந்த அமராவதி நாட்டிற்கு வருவான். கப்பப்பணம் செலுத்தாத இந்த படுபாவிகள் உயிரோடு இருக்கக்கூடாது. இப்போது அவனும் வரட்டும், வீழ்த்தி விடுகின்றேன், அவனையும் வீழ்த்தி விடுகின்றேன். காவலன், காவலில் ஜாகிரதையாக இரு.
யாராவது வருகிறார்களா பாரு.
ஏய், வாடா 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 வாடா.
ஐயனே,
இப்ப நம்ம எங்க வந்துக்கிறோம்? இப்ப நாம எங்க வந்துக்கிறோம்? ஏய், அமராபுரி நாடு வந்திருக்கிறோம்.
ஓ ஆமா
என்னோட தம்பியை கொன்றானே அந்த கொடி இருக்கிறான பார்ப்போம்.
ஆமா. ஏய் ஏய் ஏ பையா, ஏய் உள்ளங்கண்ணா.
ஏய், வெயிட் மூசி கம்முனு போய்.
ஓ எஜமா வழி விட மாட்டான்.
ஏய் ஏய், எட்டு வந்துடுறேன்.
ஓ ஓ எட்டு வதிவா.
ஓ.